ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்க, இது வந்து சாலான் தான், கறி சாலான், கறி குழம்பு தான் இது. இந்த பாருங்க, சிம்மில் வச்சு இந்த ஸ்டேஜில் நல்லா வணக்கிக்குங்க. வணக்குனதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நான் ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ கறி இருக்கும் நான் வாங்கினது, சரியா? சின்ன வெங்காயம் கால் கிலோ, விழ மாட்டேங்குதுங்க, விழுந்துருச்சுங்க. கால் கிலோ சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. போட்டு நல்லா கொஞ்சம் வதக்க வணங்குங்க, நல்லா வணங்கட்டும் கொஞ்சம். பார்த்தீங்களா? இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஹையில் வச்சு விடுங்க. ஹையில் வச்சு விட்டு கொஞ்சோண்டு உப்பு. எங்கள் சமையல் கட்டு இன்றைக்கி கேவலமாக இருக்கும், ஏன்னா நான் சாப்பாடு வேலை செஞ்சிட்ருக்கேன்ல, அதனால் உங்களுக்கு உப்பு எவ்வளவோ அவ்வளோ தேவையாக நீங்கள் போட்டுக்குங்க. நான் இதுக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன், சரியா? நான் எனக்கு தேவைப்படுறது நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்குங்க. ஆயில் வந்து கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இது போட்டதுக்கப்புறம் இங்கே முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? இங்கே இளநீ எடுத்து வச்சுருக்கேன். இந்த இளநியும் இந்த தேங்காவோட அரைக்க தான். ஆமாம், நல்லாயிருக்குங்க, சூப்பராக இருக்கும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது இருக்கிறத நான் சுரண்டி எடுத்துருவேன். எடுத்துகிட்டு தக்காளி பழம் சுட்டு இதில் போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் சேர்த்துருவேன், சேர்த்து அரைச்சிருவேன். நான் வந்து அது தனித்தனியாக இந்த ம இது அது என்ன லோங் பட்டை அதெல்லாம் தனியாக போட மாட்டேன். இதுலேயே மல்லித்தூள் ஒரு மூணு நாலு ஸ்பூன். எனக்கு குழம்பு எவ்வளோ, இப்போ நான் நான் சுத்தமாக ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர்த்துக்கு நான் சாப்பாடு கொடுக்க போகிறேங்க. அதனால் எனக்கு தேவைப்படும் இதிலேருந்து ஒரு நூறு கிராம் தேவைப்படும். மல்லித்தூள், மிளகாத்தூள் ஒரு ஐம்பது கிராம் எனக்கு தேவைப்படும், சரிங்களா? இது இப்படி செஞ்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், இருக்கா? இதிலேருந்து ஒரு மாமான ஒரு நாலு ஸ்பூனு, கொஞ்சம் அதிகமாக கூட எடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போவே போட்டுறக்கூடாது, சரியா? கட் பண்ணி ஜாயின் பண்ணி தான் போட முடிய மாட்டுக்கு. அதனால் கொஞ்சோண்டு நான் கட் பண்ணி ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். இதுதாங்க, இது போடுங்க. இது போட்டு தக்காளியை அரைச்சி ஊற்றும்போது, தக்காளியை அரைச்சி ஊற்றும்போது நல்லா யோசனை வச்சுக்கோங்க. இதை வணக்கிட்டு கறியை போடுங்க. கறியை போட்டதுக்கப்புறம் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காது. நல்லா வணங்க விடுங்க. வணங்க விட்டு தக்காளி இருக்குல்ல, தக்காளி தேங்காவோட அடிக்க போகிறீங்கள்ல, அப்போது நாட்டு கொத்தமல்லி கிடைக்கிது. இங்கே பாருங்கள், நாட்டு கொத்தமல்லி இவ்வளோ இவ்வளோ கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லி போட்டு அதையும் சேர்த்து அரைச்சி இதில் ஊற்றி பாருங்கள். உருளைக்கிழங்கு காய், அப்புறம் சொரக்காய், கத்திரிக்காய், மட்டன். இன்றைக்கி கத்திரி இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு, மீன் வறுவல், முட்டை, மட்டன் போட்டு மட்டனில் காய்கறி வந்து உருளைக்கிழங்கு, சொரக்காய், அப்புறம் கத்திரிக்காய், பச்சை பட்டாணி, இது எல்லாம் தாங்க போடுறேன். போட்டு தான் சமைக்கிறேன். சரியா? ஜாயின் பண்ணாமல் போட முடியாது போல், அதனால் நேரம் ஆகிட்டுருக்குல்ல, அதனால் நானே கட் பண்ணி ஜாயின் பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட், இங்கே பாருங்கள், தாளிச்ச சோறு, மீன், முட்டை, மட்டன் கிரேவி. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி.